ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் முதல் இருபத்து ஒன்றாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ஆரோன் எங்கே எந்நேரமும் போனால் சாவு நேரிடும்? விடை: ஆரோன் எந்நேரமும் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசன முடிக்கு முன் போனால் சாவு நேரிடும். கேள்வி எண் இரண்டு. பாவ நிவிர்த்தி செய்யும் போது எங்கே யாரும் இருக்கக்கூடாது? விடை: ஆசரிப்பு கூடாரத்தில் யாரும் இருக்கக்கூடாது. கேள்வி எண் மூன்று. இஸ்ரவேலரின் அக்கிரமங்களை சுமப்பது எது? விடை: வெள்ளாட்டுக்கடா. கேள்வி எண் நான்கு. கர்த்தர் யாருக்கு விரோதமாய் முகத்தை திருப்புவார்? விடை: இரத்தத்தை புசித்தவனுக்கு விரோதமாய் கர்த்தர் முகத்தை திருப்புவார். கேள்வி எண் ஐந்து. மாம்சத்தின் உயிர் எது? விடை: மாம்சத்தின் உயிர் இரத்தம். கேள்வி எண் ஆறு. எவைகளின்படி செய்கிறவன் அவைகளாலேயே பிழைப்பான்? விடை: கர்த்தரின் கட்டளைகளின்படியும் நியாயங்களின்படியும் செய்கிறவன். கேள்வி எண் ஏழு. கர்த்தர் தேசத்தில் விசாரிப்பது என்ன? விடை: கர்த்தர் தேசத்தில் அக்கிரமத்தை விசாரிப்பார். கேள்வி எண் எட்டு. எது விடியற்காலை வரை இஸ்ரவேலரிடம் இருக்கக்கூடாது? விடை: கூலிக்காரனுடைய கூலி. கேள்வி எண் ஒன்பது. தரிக்கக்கூடாத வஸ்திரம் எது? விடை: சணல் நூலும் கம்பளி நூலும் கலந்த வஸ்திரம். கேள்வி எண் பத்து. எவர்களை தேடக்கூடாது? எவர்களை நாடக்கூடாது? விடை: அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேடக்கூடாது, விக்கிரகங்களை நாடக்கூடாது. கேள்வி எண் பதினொன்று. கர்த்தர் எதிர்த்து நிற்பது யாருக்கு?
விடை, பிள்ளையை மோளேகுக்கு கொடுக்கிறவனை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். கேள்வி எண் பனிரெண்டு. கர்த்தரால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் யார்? விடை, இஸ்ரவேல் புத்திரர். கேள்வி எண் பதிமூன்று. யார் கொலை செய்யப்பட வேண்டும்? விடை, அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களும் ஆகிய புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் கொலை செய்யப்பட வேண்டும். கேள்வி எண் பதினான்கு. பிரதான ஆசாரியரின் மேலிருக்கும் கிரீடம் எது? விடை, தேவனின் அபிஷேக தைலம். கேள்வி எண் பதினைந்து. பலி செலுத்த முடியாத ஆசாரிய வம்சத்தவர்கள் யார்? விடை, அங்கவீனம் உள்ளவர்கள். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் முதல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. லேவியராகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். லேவியராகமம் புஸ்தகத்தில் உள்ள மற்ற அனைத்து அதிகாரங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.